சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டி எல் மூடி என்பவர் கர்த்தருடைய வசனத்தை எடுத்துக் கூறும் பிரசித்தி பெற்ற ஊழியக்காரராக இருந்தார். ஒருமுறை ஒரு பட்டணத்தினுடைய ஒரு அரங்கத்தில் கர்த்தருடைய வசனம் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனை முக்கியமானது, எவ்வளவு அவசியமானது என்பதை குறித்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று கூட்டத்தில் ஒரு மனிதன் எழுந்து நின்று, நீங்கள் வேதம் என்று கூறும் இந்த புத்தகத்தில் எல்லாமே பாட்டி கதை, இதில் ஒரு வார்த்தையை கூட நான் நம்ப மாட்டேன் என்று உரத்த குரலில் சொன்னான். மேடையில் பேசிக் கொண்டிருந்த டி எல் மூடி அவர்கள் தன்னுடைய பேச்சை நிறுத்திவிட்டு அந்த மனிதனை பார்த்து, ஐயா, நான் சொல்லும் ஒரு வசனத்தை நீங்கள் கட்டாயம் ஒத்துக்கொள்வீர்கள் என்று சொல்லிவிட்டு, தேவன் தன்னை பரிகாசம் பண்ண ஒட்டார், மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஒரு தனி மனிதன் கோதுமையை விதைப்பான் என்றால் அவன் உருளைக்கிழங்கையும் வேர்க்கடலையும் அறுக்க மாட்டான், கோதுமையைத்தான் அறுப்பான். மதுபானம் விற்கும் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுடைய வியாபாரத்தால் அவன் குடிகாரர்களையே அறுப்பான் என்றார். கூட்டத்தில் இருந்தவர்கள் உடனே இந்த வார்த்தைகளுக்கு தங்களுடைய கரங்களை தட்டினார்கள். செய்தியின் மத்தியில் பேசிய அந்த மனிதனை குறித்து டி எல் மூடி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த ஊரில் இருந்த அனைவருக்கும் அந்த குறிப்பிட்ட மனிதனை தெரியும். உண்மையாகவே அந்த மனிதன் ஒரு மதுபான கடை நடத்தி கொண்டிருந்தான். இதன் விளைவாக அவனுடைய மகன்களும் மகள்களும் வெளிவர முடியாத குடிப்பழக்கத்திற்கு சென்று விட்டார்கள். எனவே டி எல் மூடி அவர்களுடைய வார்த்தைகள் கடவுளை நம்பாத அந்த மனிதனுடைய இதயத்தில் சத்தமாய் ஒலித்தன. இன்று நம்முடைய தேசத்தில் எண்ணற்ற மனிதர்கள் போதைக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். நடைபெறும் பல குற்றங்களுக்கு பின்னணியில் இந்த போதைப் பழக்கம் இருப்பது நமக்கு தெரிகிறது. அன்பு நண்பரே, நீங்கள் தவறான விதையை விதைத்துக் கொண்டு இருப்பீர்கள் என்றால் தவறான விளைச்சலைத்தான் பெற்றுக்கொள்வீர்கள். அதிகமாய் குடிக்கும் ஒரு மனிதன் தவணை திட்டத்தின்படி தற்கொலை செய்து கொள்கிறான். நீங்கள் செய்து கொண்டிருப்பதை சற்றே எண்ணி பாருங்கள். மனம் திரும்புங்கள். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே என்பதைத்தான் வேதமும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது இல்லையா? மனம் திரும்புவோமா?